வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம 9th first unit கணங்கள் டாப்பிக்கில் புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டைப்பையும் பார்த்துட்டோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக அதில் புக் பேக்கில் கொடுத்துருக்கக்கூடிய 1 மார்க் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். பயிற்சி 1.7. இதில் முதல் கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் 7 அப்படிங்கிறத கொடுத்துட்டு பிலாங்ஸ் டு பக்கத்தில் 1லேருந்து 10 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிலாங்ஸ் டு அப்படிங்கிற சிம்பிள் வருது அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் இங்கே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கணத்தில் இருக்கணும். கரெக்டாக? இதுவே சப்செட் ஆர் ஈக்குவல்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா அப்பயும் அதே அர்த்தம் தான். இங்கே கொடுத்துருக்கக்கூடியது இங்கே இருக்கிற கணத்துக்கு உட்கணமாக இருக்கணும். ஆனால் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த பிலாங்ஸ் டு கொடுக்கும்போது நம்பரை மட்டும் தனியாக கொடுக்கணும். இந்த சப்செட் சிம்பிளை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ப்ராக்கெட், இந்த செட் ப்ராக்கெட் போடுறோம் பார்த்தீங்களா, இதை கொடுத்துருக்கணும். இதுதான் வித்தியாசம். அப்போது இங்கே பிலாங்ஸ் டு வரும்போது செட் ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க, அப்போ இது ஆன்சராக வராது. இங்கே அதே மாதிரி இங்கே பிலாங்ஸ் டு கொடுக்கும்போது 7 கொடுத்துருக்காங்க. அப்போ 7ங்கிறது இதில் இருக்கான்னு பார்த்தோன்னா ஆமாம் இருக்குது. அப்போ இது சரியான விடை. மீதி ஏன் தப்புன்னு பார்த்துடலாம். இங்கே 7 not belongs டுன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் 7 இதில் இருக்குது. இந்த belongs to not belongs to அப்படிங்கிறதுக்கெல்லாம் என்ன விளக்கங்கிறதெல்லாம் நம்ம தனியாகவே குறியீடுகள்னு ஒரு வீடியோவே போட்டிருக்கோம் பாருங்கள். அப்போ இது இல்லை. இங்கே 7 not a subset ஆஃப்னு போட்டிருக்காங்க, ஆனால் 7ங்கிறது இங்கே ஒரு சப்செட்டு. அப்போ இவங்க not a சப்செட்னு போட்டதால் இதுவும் ஆன்சர் இல்லை. அப்போ சரியான விடை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். சரிங்களாமா? அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். கணம் P equal to x such that x belongs to z comma -1 less than x less than 1 என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Z அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்கள். நம்ம ஏற்கனவே இந்த ஒவ்வொரு குறிக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். முழுக்கள்லாம் என்ன அர்த்தம்? 0 வரலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் 1, ப்ளஸ் R minus 2, அந்த மாதிரி ப்ளஸ்லேயும் மைனஸ்லேயும் எல்லா நம்பர்ஸும் வரலாம் அப்படின்ட்டுன்னு. ஆனால் இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா -1லேருந்து +1க்குள்ளே வெறும் லெஸ் தென் சிம்பிள் கொடுத்துருக்கிறதால -1 வராது, +1 வராது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய 0 மட்டும்தான் வரும். அப்போது பிங்கிற கணம் 0ங்கிற ஒரே ஒரு உறுப்பு மட்டும் இருக்குது. ஒரே ஒரு உறுப்பு மட்டும் இருக்கிறதால அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஓர் உறுப்பு கணம். நம்ம சில நேரம் வெற்று கணம் சூஸ் பண்ணிவிடுவோம், 0 தானே இருக்குன்ட்டுன்னு. கிடையாது, இதுக்குள்ளாடி 0 அப்படிங்கிற ஒரே ஒரு உறுப்பு இருக்குது. அதனால் இது என்ன கணம் அப்படின்னா ஓர் உறுப்பு கணம். சரிங்களா? அடுத்து 3, u equal to x such that x belongs to n comma x less than 10. அப்படின்னா யூவோட வேல்யூ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 9 வரைக்கும். 10 வராதாங்க சார்னா வராது. ஏன்னா அவங்க என்ன மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெறும் லெஸ் தென் சிம்பிள் மட்டும் கொடுத்துருக்கிறதால 9 வரைக்கும் தான் வரும். அடுத்தது ஏங்கிறது எக்ஸ் பிலாங்ஸ் டு என் 2லேருந்து 6 வரைக்கும். ஸோ ஏவோட வேல்யூ எது எது வரும்னா 2 வரும். ஏன்னா less than or equal to இருக்கிறதால 2 வரலாம்.
2 3 4 5. 6 வராதான்னா வராது. ஏன்னா வெறும் லெஸ் தேன் சிம்பிள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏ டேஷ் ஓல் டேஷ். நம்ம ஏற்கனவே இதில் கணங்கள் பற்றி சொல்லும்போது சொல்லியிருந்தோம். ஏ டேஷ் ஓல் டேஷ்னா என்னென்ன எழுதலாம்னா ஏன்னே எழுதலாம். அப்போ இங்கே ஏவுக்கு என்ன வேல்யூவோ அதுதான் ஆன்சர். 2 3 4 5 இது இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் சி தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக நாலாவது கேள்வி, B is a subset or equal to A எனில் n of A intersection B என்பது, பிங்கிறது ஏவோட உட்கணம் அப்படின்னா ரெண்டுத்துக்கும் வெட்டு எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எதனுடைய வேல்யூவாக தான் இருக்கும் அப்படின்னா என் ஆஃப் பியோடைய வேல்யூவாக தான் இருக்கும். சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, பிங்கிறது 1, ஏங்கிறது 1, 2ன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதோட சப்செட் நம்ம ரெண்டுத்துக்கும் வெட்டு எடுக்கிறோம். வெட்டுன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, பொதுவானது. அப்போ ரெண்டுத்துலேயும் பொதுவானது எது? 1 மட்டும்தான். 1ங்கிறது தான் நம்ம என்னென்னு எடுத்தோம், பின்னு எடுத்தோம். ஸோ ஆன்சர் அப்போ என்ன வந்துடும் அப்படின்னா என் ஆஃப் பி. ஒருவேளை இதே கொஷினில் அவங்க n of A union B என்ன வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஏ யூனியன் பியோட வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னா என் ஆஃப் ஏவாக இருக்கும். ரெண்டுத்துமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு டிஆர்பி இல்லை டெட்டை பொறுத்த வரைக்கும் புக்கில் இருக்கிற அதே கொஷினை பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஷினை மாற்றி கேட்பாங்க. சரிங்களா? அடுத்தது அஞ்சாவது கேள்வி பாருங்கள். கணம் A equal to X Y Z எனில் ஏயின் வெற்று கணம் இல்லாத உறுப்புகளின் எண்ணிக்கை, உட்கணங்களின் எண்ணிக்கை. உட்கணங்களுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம் ஏற்கனவே நம்ம 2 பவர் n. அந்த உட்கணங்களை வச்சு மட்டுமே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரியா? 2 power n. அப்போ உள்ள மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? 3 உறுப்பு இருக்குது. ஸோ என்னோட வேல்யூ 3. அப்போ 2 பவர் 3, 2 பவர் 3 அப்படின்னா 8. ஆனால் ஆன்சர் 8 கிடையாது. ஏன் அப்படின்னா வெற்று கணம் இல்லாத உறுப்புகளின் எண்ணிக்கை. அப்போ வெற்று கணத்தோடு சேர்ந்து தான் 8. அப்போ வெற்று கணம் வரக்கூடாதுன்னா 1 மைனஸ் பண்ணிடணும். 8ல் 1 போயிடுச்சுன்னா 7 அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Phi is a subset of A comma B. ஆமாம், பைங்கிறது எல்லா கணத்துக்குமே ஒரு உட்கணமாக வந்துருங்கிறதால இது சரிதான். மீதி எல்லாம் ஏன் தப்புன்னு பார்க்கலாம். பை பிலாங்ஸ் டு வராது. ஃபஸ்ட்டு கொஸ்டின் சொன்னோம்ல, பையினாலே என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த எம்டி செட்னு அர்த்தம். பிலாங்ஸ் டு போடுறோன்னா செட் ப்ராக்கெட்டே வரக்கூடாது. இப்போ பை கொடுத்துருக்கிறதால செட் ப்ராக்கெட் வந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ இது கிடையாது. இங்கேயும் அதே தான், பிலாங்ஸ் டு வந்திருக்கிறதால முன்னாடி செட் ப்ராக்கெட் போடக்கூடாது, அதனால் இதுவும் தப்பு. சப்செட் போட்டாங்கன்னா கண்டிப்பாக முன்னாடி செட் ப்ராக்கெட் போடணும், இங்கே போடல, அதனால் இதுவும் ஆன்சர் கிடையாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1. நெக்ஸ்ட் ஏழாவது, ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் டு ஏ வெட்டு பி எனில், அதாவது ஏ சேர்ப்பு பியும் ஏ வெட்டு பியும் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. எப்போ ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா ஏவும் பியும் சமமாக இருந்தால் மட்டும்தான் ஏ சேர்ப்பு பியும் ஏ வெட்டு பியும் ஈக்குவலாக இருக்கும், மற்ற நேரத்தில் இருக்காது. சரிங்களா? அடுத்ததாக இதை வேணால் இதில் இந்த தேர்டு ஃபோர்த் ஆப்ஷன் பாருங்களேன். ஏ சப்செட் பின்னு கொடுத்துருக்காங்க. ஏ வந்து பியோட உட்கணமாக இருக்குது அப்படின்னா ஏ யூனியன் பி என்ன வந்துடும்னா பி வந்துடும். ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதும்போது இதுதான் பெருசுன்றதால. இதே இடத்துல ஏ வெட்டு பி என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ வந்துடும். ஏன்னா ஏ தான் சின்னது, அதோட உட்கணன்றதால. அப்போ இங்கே வரும்போது பாருங்கள் அப்படியே மாறி வரும். பிங்கிறது ஏவோட சப்செட்ன்றதால இங்கே என்ன சொன்னோமோ இது அந்த இடத்துல சேர்ப்புக்கும் வெட்டுக்கும் மாறி வந்துடும், யூனியனுக்கும் இன்டர்செக்ஷனுக்கும். சரிங்களா? அடுத்ததாக எட்டாவது கேள்வி, பி மைனஸ் ஏ என்பது பி எனில் ஏ இன்டர்செக்ஷன் பி என்பது என்ன சொல்லியிருக்காங்க? பி மைனஸ் ஏ என்பது பி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பின்றது ஒரு கணம் இருக்குது, ஏன்னு ஒரு கணம் இருக்குது. பியிலேருந்து ஏ கழிக்க மைனஸ் பண்ணுறோன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே வித்தியாசத்தில் சொல்லியிருக்கோம். முதல்ல இருக்கிறத மட்டும்தான் எழுதணும், ரெண்டாவது இருக்கிறத எழுதக்கூடாது. அப்போ பியை மட்டும்தான் எழுதணும். ஏவில் இருக்கிற ஏதாவது பியில் இருந்துச்சுன்னா அதையும் விட்டுடணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இவங்க B minus A equal to முழுசாக என்ன கொடுத்துருக்காங்க? பி. இப்போது சப்போஸ் ஏவில் இருக்கிற ஏதாவது பியில் இருந்துச்சுன்னா நம்ம அந்த நம்பரை விட்டுட்டு இருப்போம். அப்போ ஆன்சர் பி ஃபுல்லாக கிடச்சிருக்காது. ஸோ என்ன அர்த்தம்? ஏவில் இருக்கிற எதுவுமே பியில் இல்லைன்னு அர்த்தம். அவங்க என்ன கேட்குறாங்க? ஏ வெட்டு பி. ஏவிலையும் பிலையும் எதனா பொதுவாக இருந்தால் தானே ஏ வெட்டு பி வரும். நம்ம தான் இங்கே சொல்லிட்டோமே, ஏவிலையும் பி ஏவில் இருக்கிற எதுவுமே பியில் இல்லை. அப்போ ரெண்டுத்துலையும் எதுவுமே பொதுவாக இல்லைங்கிறதால ஏ இன்டர்செக்ஷன் பி என்ன வந்துடும் அப்படின்னா பை நல் செட் வந்துடும். சரிங்களா? 9, அருகில் உள்ள படத்திலிருந்து n of P of A symmetric பிஐ காண்க. அப்போ ஃபஸ்ட்டு இதில் நமக்கு சிம்மட்ரிக் அப்படின்னா என்னன்னு தெரியணும். இந்த ட்ரையாங்கிள் போட்டிருக்காங்கல்ல, நம்ம அதெல்லாமே முன்னாடி சொல்லியிருக்கோம் ஒரு வீடியோவில் தனியாக யூனியன், இன்டர்செக்ஷன், டேஷு, சிம்மட்ரிக்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. சிம்மட்ரிக்ன்றது என்ன பண்ணுவோம்? ரெண்டுத்துலேயும் எது பொதுவாக இருக்கோ அதை விட்டுருவோம். இப்போ இந்த பாருங்கள், ஏ பி ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத விட்டுடணும். மீதி ஏவிலையும் பிலையும் வெளியில் இருக்கிறதுலாம் கணக்கே கிடையாது. சரியா? இதெல்லாம் வேண்டாம். உள்ள ஏ பியில் இருக்கிறதுல மட்டும் மீதி எத்தனை உறுப்பு இருக்குது? 1 2 3 4 5. அப்போ n of P of, n of P ஆஃப்னா அடுக்கு கணங்களுடைய எண்ணிக்கை. மொத்தம் 5 உறுப்பு இருக்குது. அப்போ 2 பவர் n தான் ஃபார்முலா. அப்போ 2 பவர் 5, 2 பவர் 5னா என்ன அர்த்தம்? 2 5 வாட்டி பெருக்கணும். கரெக்டாக? அப்போது 8 16 32, 2 5 வாட்டி பெருக்கணும்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 32. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 32. சரிங்களாமா? அடுத்து 10வது கேள்வி, n of A equal to 10 மற்றும் n of B equal to 15 எனில் கணம் ஏ இன்டர்செக்ஷன் பியில் உள்ள குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், n of A n of B கொடுத்துட்டாங்க.
இப்படி யோசிச்சு பாருங்கள், ஏவில் இருக்கிற எந்த உறுப்புமே பியில் இல்லாமல் இருக்கலாம். ஏல மொத்தம் 10 உறுப்பு இருக்குது, பியில் 15 உறுப்பு இருக்குது. இதில் இருக்கிற எதுவுமே இதில் இல்லாமல் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இதில் 1லேருந்து 10 வரைக்கும் எழுதிக்கிறேன், இங்கே 11லேருந்து 25 வரைக்கும் எழுதுகிறேன். இப்போ ரெண்டுத்துக்கு வெட்டி எடுக்கிறோன்னா என்ன வரும்? காமனானது எதுவுமே கிடையாது. அப்போ குறைஞ்சபட்சமாக ஒரு உறுப்பு கூட இல்லாமல் இருக்கலாம், 0. இன்னொன்று அதிகபட்ச உறுப்புகளின் எண்ணிக்கை. அதிகபட்சம்னா இப்போ சொன்ன ஏ வெட்டு பியில் அதிகபட்சம் என்ன இருக்கும்? இப்போ இங்கேருந்து இப்போ இப்படி மாற்றி யோசிச்சு பாருங்கள். இங்கே 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிறேன், இதுலேயும் 15 உறுப்பு வரணுன்றதால 1லேருந்து 15 வரைக்கும் எடுக்கிறேன். இப்படி எடுக்க வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ இங்கே இருக்கிற அதே 10 நம்பர் இங்கேயும் வந்துடும். அப்போ இதில் இந்த என் அப்போ என் ஏ வெட்டு பி என்ன எத்தனை உறுப்பு வந்துடும்? 10 உறுப்பு. ஸோ குறைந்தபட்ச உறுப்புகளுடைய எண்ணிக்கை 0, அதிகபட்ச உறுப்புகளுடைய எண்ணிக்கை 10. பாருங்கள், ஆப்ஷன் டி 0, 10 அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களாம்மா? புக் பேக்கில் மொத்தம் 20 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு அதில் 10 கேள்விகளை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்னொரு 10 கேள்விகளை அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.